தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். நீதிக்காரகன் ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானை அதிபதியாக கொண்ட கால புருஷ சக்கரத்துல 11வது ராசியாக வலம் வரக்கூடிய கும்பராசி அன்பு சொந்தங்களே, பொதுவா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை தெளிவா பேசிடுவீங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா உங்களை மத்தவங்க சொல்றது என்ன தெரியுமா? சுயநலவாதின்னு சொல்லுவாங்க. ஏங்க, எல்லாருக்கும் இருக்கிற ஆசைதான், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பத்துக்கு எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு உழைக்கக்கூடிய ராசி தான். அது மத்தவங்களுக்கு சுயநலமா தெரிஞ்சா நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுடைய இடத்துல இருந்துமே அவங்களுடைய சூழலை புரிஞ்சுக்கிட்டு யோசிக்க கூடியவங்க. ஒருத்தவங்க இவங்களுக்கு துரோகமே பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டா கூட அவங்க இடத்துல இருந்து ஏன்பா அவங்க தப்பு பண்ணாங்க, அவங்க தப்புல ஏதாவது நியாயம் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க சைடும் யோசிக்க கூடியதுதான் இந்த kumbam. இதனாலேயே நிறைய இடங்கள்ல வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒதுக்கப்பட்டவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. ஒருத்தவங்க கூட வந்துட்டு துணை நிக்க மாட்டாங்க. தான் கை மட்டும்தான் தனக்கு உதவிங்கிற அளவுக்கு கும்பராசி மத்தவங்களுடைய ஆதரவுக்காக கஷ்டப்படுவீங்க. ஆனா மத்தவங்க உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய சூழலை புரிஞ்சுக்கிட்டு ஓடி போய் உதவி செய்யறது நீங்களா தான் இருப்பீங்க. அந்த உதவிக்கான அங்கீகாரம் கிடைக்குதா, மதிப்பு கிடைக்குதா? கண்டிப்பா கிடையாதுங்க. எவ்வளவு உழைத்தாலும் அடிமை வாழ்க்கை வாழக்கூடியதுதான் இந்த கும்பமா நிக்குது. ஏமா நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சில நேரங்கள்ல தோணும். ஒரு சமயங்கள்ல கடவுள் இருக்கார், அவர் பார்த்துப்பார், நான் செய்யக்கூடியது எதுவும் தப்பில்லை, இப்படி மனநிலையும் நமக்கு உண்டுங்க. அதனாலதான் ஏதோ போல போடுது. சோ இப்படி இருக்கக்கூடிய நமக்கு பொதுவாகவே நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு நாள் இருந்திருக்கும். அதாவது அந்த நாள் மட்டும் வராம இருந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், அந்த நாள் மட்டும் அப்படி நடக்கலன்னு வச்சுக்கோ, ஏன் இன்னைக்கு நான் வந்து இருந்திருக்கவே மாட்டேன், அந்த நல்ல விஷயம்தான் இப்ப வரைக்கும் எனக்கு பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி. ஆனா நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல அப்படின்னு தோணாத ஆட்களே இருக்க மாட்டோம். அப்படி நாளைய தினம் நமக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாதம் முழுக்க நமக்கு என்ன நடக்க போகுது, இதை பத்தின தெளிவான பதிவை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோங்க. தமிழ் மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய இடம் பெயர்வு தான். ஒவ்வொரு ராசியிலையுமே ஒவ்வொரு மாதம் இடம் பெயர்வதனால ஒவ்வொரு மாதம் பிறக்கிறது. அந்த வகையில முருகப்பெருமானுக்கு உரிய மாதமான Ippasi மாதம் சூரிய பகவான் துலாம் ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமா இருக்குங்க. சோ அந்த வகையில Ippasi மாதம் கிரக நிலைகளை வைத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு சாதகம் என்ன, எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுது, அதை அவங்க எப்படி கையாளணுங்கிறத தெளிவுபடுத்திடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமான பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதுங்க. குறிப்பா இந்த மாதத்துல ஏன் நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யணுங்கிறதையும் தாண்டி கும்பராசிக்கு அதிர்ஷ்ட தெய்வமே முருகப்பெருமான் தாங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அதிபதி. சனி பகவானுக்கு பிடித்தமான தெய்வம்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான். யாரெல்லாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்றீங்களோ அவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் குறையும். குறிப்பா சனி பகவான் கிட்ட இருந்து கருணை பார்வை கிடைக்கும். ஓகேங்களா? இதுல முருகப்பெருமானை வழிபாடு செய்வதனால பொருளாதாரத்துல நம்ம மேன்மை அடைவோம். காரணம், அவங்களுடைய நெஞ்சத்துல குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் சேர்த்து கிடைக்கும். சோ அந்த வகையில Ippasi மாதம் கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய அதிபதி சனி பகவான் வக்ரத்துல இயங்க போறார். அவருடைய ராகுவும் சேர்ந்திருக்கிறாருங்க. சப்தமஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சாரம் பண்றாங்க. இதனால சந்தர்ப்ப சூழலால நீங்க மாட்டிட்டு இருந்தா கூட அதிலிருந்து நீங்க சூழல் கைதிகளா மாட்டிட்டு இருந்தாலும் அதிலிருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. இதனால சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்குதுங்க. சனியும் ஜென்ம சனியா இருக்கிறதுனால மன குழப்பம் அதிகமாகும். இதனாலேயே எதை செஞ்சாலும் நமக்கு சரிவர செய்ய முடியாது. கடன் சுமை கூடிக்கிட்டே போற மாதிரி இருக்கும். தொழில வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தவே முடியாதுங்க. மன வருத்தம் அதிகமாகும். வருமான பற்றாக்குறை காரணமா இனம் புரியாத கவலை மேலோங்கும். இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல துலாம் ராசியில புதன் இருக்கிறாருங்க. அவர் யாருன்னா உங்க ராசிக்கு 5க்கும் 8க்கும் அதிபதியானவர். அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது நல்ல நேரம் தாங்க. வருமானம் திருப்திகரமா இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். பிள்ளைகள் வெளியில பெருமைக்குரிய தகவல்கள் வந்து சேரும். அவங்களுடைய எதிர்கால நலன் கருதி அவங்களுடைய கனவுகளை நனவாக்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பொது நலன்ல இருக்கவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். குறிப்பா மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். மனதிற்கு இனிய பதவிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேற்றுவீங்க. புனித பயணங்கள் அதிகமாகும். இப்ப சொல்லுங்க, சனி பகவான் பாதிப்பை கொடுத்தாலும் புதன் பகவான் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார், நிறைய வெற்றிகளை கொடுக்கிறார். இதோட குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரமா போறாருங்க. அங்கு செல்லக்கூடிய அவர் உச்சம் பெறார். ஏன்னா கடக ராசிங்கிறது குரு பகவானுக்கு உச்ச வீடு. உங்க ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் 6ஆம் இடத்துக்கு வரும் பொழுது எதிரியுடைய பலம் மேலோங்கும். எதுவுலையுமே முழு கவனம் செலுத்த முடியாதுங்க. வீண் விரயங்கள் அதிகமாகும். வீடு தேடி வம்பு வரும், வழக்குகள் வரும். உத்தியோகத்துல திடீர் மாற்றத்தை கொடுப்பாங்க. சொல்ல போனா வியாபாரத்துல போட்டிகள் அதிகமாகும். குருவுடைய பார்வை பலத்தால ஓரளவு நன்மை கிடைக்கும். அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒதுங்கி நிக்கிற மாதிரி தெரியும். ஆனாலும் குருவை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு தான். ஏழரை சனி வேற நடக்குது இல்லைங்களா? இதனால புதிய முயற்சிகள் எதுவுமே தொடங்குறதுக்கு முன்னாடி அது சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் இருக்கவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லதுங்க. இதோட நீண்ட நாளா நடக்காத காரியங்கள் இப்ப நடக்கும். உத்தியோகத்துல மாற்றம்ங்கிறது உறுதியாகலாம். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வருவீங்க. எண்ணங்கள் நிறைவேறும். பொதுவா குரு வழிபாட்டால இந்த காலகட்டத்துல நன்மை அப்படிங்கிறது மேம்படும். இதோட சனி பகவானுடைய அதிபதி என்ன பண்றார்? கும்பராசியில வக்ர கதியில இந்த மாதம் முழுவதும் இயங்க போறார். ராசிநாதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. இந்த ஆள் நல்லா இருக்கும்போது நமக்கு நல்லது இருக்காது, இதுல வந்து வக்ரகதி வேறையா அப்படின்னு நமக்கே தோணும். ஆனா வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும். குறிப்பா இந்த சனி பகவானுடைய பார்வை குருவுடைய பார்வையை தடுக்குதுங்க. வியாபாரம் தொழில் சூடு பிடிக்கும். குரு அதிசார பயிற்சியால கடகராசிக்கு போறது மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கொடுக்கும். சனி பகவான் வழிபாட்டை மேற்கொண்டால் இன்னும் அதிகமான முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும். பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் பார்த்து திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். எது செய்யறதுக்கு முன்னாடியும் அது பத்தின அனுபவம் ரொம்ப முக்கியம். அதே போல வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கு வரவு செலவு கொஞ்சம் சமமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எதுவுமே மேலையும் போகாது, எதுவுமே கீழையும் இறங்காது. சோ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க, ஓரளவுக்கு சமாளிச்சிட முடியும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மாத கடைசியில மாற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல உயர்வு உண்டு. பெண்களுக்கு கருத்து வேறுபாடு அகலுது. கல்யாண முயற்சிகள் கை கூடுது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கும்பராசிக்காரங்க பொதுவா நீங்க எப்படிப்பட்ட ஆட்கள், எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி அதுல முன்னேறணும்னு நினைப்பீங்க. அந்த மன உறுதி எப்பவுமே இருக்கும், ஆர்வம் எப்பவுமே இருக்கும். உங்களுக்கு இப்போ நல்ல பலன்களை பெறுவதால் சிரமமே இருக்காது. வீணா மனசை வந்து உறுத்திட்டு இருந்த கவலை கூட நீங்க தான் போகுதுங்க. எவ்வளவு திறமையோட செயல்பட்டாலும் காரியங்களை தடங்கள் ஏற்படாது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. எவ்வளவு திறமையோட செயல்பட்டாலும் காரியங்கள்ல தடங்கள் ஏற்படுது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. அந்த தடங்களை நீக்குவதற்கு உதவிகள் தன்னால வந்து சேரும். பயணங்கள் ஏதாவது போறீங்க அப்படின்னாக்கா அதுல வீண் செலவும் வீண் அலைச்சல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி பயணங்கள் இருந்துட்டு திட்டம் போடுறீங்க அப்படின்னா உண்மையாவே நம்ம போனா அந்த வேலை நடக்குமா, நம்ம போறது கரெக்டா இருக்குமா, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல தொழில வியாபாரம் தொடர்பான காரியங்களை கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கு கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். ஆனா சாதகமாக முடியும். பண வரத்து திருப்தியை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பணிகள்ல முழு மூச்சோடு செயல்பட்டீங்கன்னா முன்னேற்றம் உண்டு. காரணம் சிறப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர். பயணங்களின் போது உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மரம் வருத்தம் நீங்குதுங்க. குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்க போட்ட திட்டங்களை இப்ப செயல்படுத்துவீங்க. புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட வேலைகளை தொடங்குவீங்க. பெண்களுக்கு மற்றவங்களுக்காக பொறுப்புகளை ஏத்துக்கிறத வந்து தவிர்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. வீண் அலைச்சல் உருவாகலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களால ஆதாயம் ஏற்படுது. மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. மேல் இடத்துல மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வராமல் இருந்த பணம் வந்து சேரும். வேலை பளு காரணமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க இப்ப சொந்த ஊர் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த நாடு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல பாடங்களை முழு மூச்சோட படிங்க. உங்களுடைய பொருட்கள் மீதும் அதிகமாக கவனம் வச்சுக்கிறது நல்லதுங்க. இதோட கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு கிட்னி தொடர்பான பிரச்சனை, தந்தையுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. குறிப்பா பெரிய பிரச்சனையில சிக்கிக்காம இருக்கிறது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வெளியில வர முடியாம தவிக்கக்கூடிய சூழல் உண்டாகும். கடன்ல சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் சரி உங்க மேல் அதிகாரிக்கும் சரி பயங்கரமான பிரச்சனை வரும். ஆரோக்கியத்துல எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடிவயிறு, சிறுகுடல், பெருகுடல் இது மாதிரி பாதிப்பு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. பெரியவங்களுக்கு உங்களுக்கும் ஆகாது. உங்களுக்கு உங்களுடைய வாய் அப்படிங்கிறது அமைதியாகவே இருக்காது. ராசி லக்னத்துல ராகு இருக்கிறதுனால கூட பிறந்தவங்களை ரொம்ப பகச்சுக்குவீங்க, சஞ்சலம் வரும். உங்களுடைய வார்த்தையினால நிறைய சண்டை சச்சரவு வரும். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் அமர்ந்திருப்பது அப்பண்டிஸ் போன்ற பாதிப்புகள் வரும். இதுல பஞ்சமஸ்தானத்துல குரு அமர்ந்திருப்பது பாக்கியத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நெகட்டிவாக எந்த விஷயமும் நடக்காது. இப்ப நான் சொன்னது எல்லாம் நினைச்சு பயந்துருப்பீங்க இல்லையா? ஆனா சனி பகவானால அந்த ஆண்டவனே இறங்கி வந்தாலும் குரு இருக்கும் பொழுது எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு நிலைக்காது, உங்களை வந்து நெருங்காது. அதை பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையிலிருந்து தப்பிக்க வச்சு உங்களை வெளியே கொண்டு வந்து விட்டுருவாருங்க. ஓகேங்களா? ஓ நீ வந்து சனி பகவான் கிட்ட குரு சொல்லுவாரு, ஓ நீ அவனை அப்படி மடக்கலான்னு நினைக்கிறியா, நான் அவனை எப்படி எஸ்கேப் பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரி குருவுடைய கடாட்சம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவான எந்த விஷயமும் நடக்காதுங்க. மற்றபடி அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு எதிராக நடந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் அமர்ந்து கண்டிப்பா ஆரோக்கியத்துல அடிவயிறு, கழிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சூடு இது மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் நமக்கு ஒன்றும் பண்ணாது இல்லையா? அதே போல சிம்மத்துல சுக்கிரன் இருப்பதுங்க. கணவனாக இருந்தா மனைவிக்கும், மனைவியாக இருந்தா கணவனுக்கும் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கூடா நட்பால பாதிப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்க. ஆனா இப்ப நான் சொன்னது பாதிப்புகள் எல்லாமே இந்த மாதத்துல நடக்கும். ஆனா அது உங்களுக்கு பாதிக்காத வகையில குரு நல்ல நிலையில இருக்கிறதுனால பயப்படவே தேவையில்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் குருவாயூர் கிருஷ்ணரை மனதார வழிபாடு செய்யறது நல்லது. போக முடிஞ்சா ஒரு முறை போயிட்டு வாங்க. ஓகேங்களா? இல்ல வீட்டுல இருந்தே மனசார வழிபாடு செய்யுங்க. சந்தோஷம் ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி 100க்கு 70% நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குங்க. ஏண்டா வாழ்க்கையே புயல் அடிச்ச மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. எதிர்பார்க்காத சம்பவம் கூட உங்களுக்கு நடக்கும். ஆனா அது எதுவுமே பாதிக்காத வகையில குரு நிக்கிறாருங்க. ஒன்னும் இல்லை, நம்ம அடிக்கிறது வந்து ஒரு 100 பேர் வந்துட்டாங்க, ஆனா 20 பேர் நமக்கு வந்து பலமா நம்மளை சுத்தி இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப நம்ம பயப்படுவோமா? அதே போலதான் குருவை பொறுத்த வரைக்கும் மங்களக்காரகன் சனி பகவானுடைய பாதி பக்கம் வரை நிற்கிறாருங்க. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை எப்படி இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அதனுடைய தாக்கம்ங்கிறது உங்களுக்கு வராதுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்த பொது பலன்களா இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். நேர்மையான முறையில வாழக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். இப்போ முதல்ல பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு தடைகளை கொடுக்கிறார், அலைச்சலை அதிகப்படுத்துறார், நிம்மதி இல்லாத நிலையை உண்டாக்குறார். ஆனா பாக்கியஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால எடுத்த வேலை எதுவாக இருந்தாலும் சரி அதை முடிக்கக்கூடிய நிலை உருவாகும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தெய்வ பலம் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். தொழில் ஆதாயம் உண்டாகுது. குரு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது. பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் எதிர்மறையான பலன்கள் நெருக்கடிகளை ஏற்படுத்துவாங்க. மனசு ஒரு நிலையில இருக்காது. எந்த வேலை எடுத்தாலும் கொஞ்சம் குளறுபடியாகும். ஆனா ஞான மோட்சக்காரகன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால புதிய நண்பர்களால நெருக்கடிகள் கூட வரும். சிலருக்கு வாழ்க்கை திசை மாதிரி கூட போகுங்க. அதே மாதிரி களத்திரக்காரகன் சுக்கிரனும் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால ஆண்களா இருந்தா பெண்களாலையும், பெண்களாக இருந்தா ஆண்களாலையும் அவமானம், குடும்பத்துல பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. வேலையில கவனமா இருக்கணும். வேலைக்கு போக கூடாதுன்னு கூட தோணும். ஆனா இது எல்லாத்தையும் குரு உங்களுக்கு பாத்துக்கிறாருங்க, தனிச்சிடுறாரு. சந்தோஷம் உங்க மனநிலையை மாத்தும். இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் எதுவாக இருந்தாலும் சரி எல்லார்கிட்டையுமே விழிப்புணர்வோட இருக்கணும். குறிப்பா பண விஷயங்களை, நம்முடைய தொழில் விஷயங்கள்ல, உத்தியோக விஷயங்கள்ல, அதாவது சிவனேன்னு இருந்தீங்கன்னா செழிப்புங்க. அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, இல்ல மற்றவங்களுடைய ஈடுபாடு நம்ம வாழ்க்கையில கொடுத்தாலுமே நமக்கு பயம்தான். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் 27, நவம்பர்ல 8, 9 இந்த நாட்களை நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பைரவரை அணு தினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும், சந்தோஷம் நிலைக்கும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு கால வேளையில அவருக்கு பாத்தீங்கன்னா நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்து சதய நட்சத்திரம், மனசுல இருக்கிறத வெளிக்காட்டாம நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. விற்கவே முடியாத சொத்தை விற்க முடியும். வியாபாரிகளுக்கு கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக வங்கியில கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். குருவுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எடுத்த வேலையை முடிச்சுக்க முடியும். சத்ருஸ்தானத்துல குரு அதிசார கதியில போறதுனால உடலில் சிறு பாதிப்புகள் வந்து போகும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் குடும்ப நட்பு வகையில எதிர்பாராத பிரச்சனையை உண்டாக்குவாங்க. புதுசா ஒருத்தவங்க அறிமுகம் ஆவாங்க, அவங்களால சங்கடங்கள் வரும். அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உடல் நிலையில பாதிப்பை கொடுக்கிறார். வீண் விவகாரங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கு சூரிய பகவான் வருவாருங்க. அரசு வேலையில இருக்கீங்களா, மாதம் முழுவதுமே பணியில ரொம்ப கவனமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல அரசுக்கு அபராதம் கட்டக்கூடிய நிலை கூட வருங்க. சட்டத்திற்கு புறம்பான காரியங்கள்ல உங்களுக்கே தெரியும், நீங்க செய்யற மாதிரி வந்துடும், யோசிச்சு செய்யணும். வாழ்க்கை துணை மற்றும் உறவுக்காரங்கள்ல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சங்கடங்களில் இருந்து இது வந்து உங்களை பாதுகாப்பு கொடுக்குங்க. குரு வழிபாடு தான். ஓகேங்களா? பெருத்த துணை வந்து உங்களுக்கு வருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 4, 8 இந்த 2 நாட்கள் நல்ல காரியங்கள் தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா துர்க்கை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. துர்க்கை துணை இருந்துச்சுன்னா போதுங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையும் நம்ம வந்து ஒன்றும் பண்ணாதுங்க. அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். பொது நலனை பெரியதாக எண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த Ippasi மாதம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய மாதம். குரு சஞ்சாரம் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய நிலை இருக்கு. உங்களுடைய வேலையில எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வருமானம் உயரும், செல்வாக்குமே அதிகமாகும். 6ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கக்கூடிய குருவுடைய பார்வைங்கிறது 10ஆம் இடத்துக்கு கிடைக்குதுங்க. 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டம் போடுவீங்க. வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நிம்மதியான தூக்கம் இல்ல, வீண் செலவாகுது, அந்த நிலையில மாற்றம் வருது. செலவுகள் கட்டுக்குள்ள வரும். மனசுல நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் தீரும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகமாகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். அஷ்டமஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சரிப்பு உடல்நிலையில கவனம் தேவைங்க. எடுத்தோம் கவுத்தோம் எதுவுமே செய்யாதீங்க, யோசிச்சு செய்யுங்க. யோசிச்சு திட்டமிட்டு செயல்பட்டா பிரச்சனை எதுவுமே நெருங்காதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர்ல 30, நவம்பர்ல 3, 8, 12 இந்த நாட்களை உங்களுக்கு சாதகமான நாட்கள்ங்கிறதுனால ஏதாவது நல்லது செய்யணும்னாக்கா இந்த நாள்ல செய்யுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அமிர்த கடேஸ்வரரை வழிபாடு செய்வதால உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். ஸோ ஒட்டுமொத்தமா இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து, நட்சத்திர பலன்கள்ல இருந்து, பரிகாரங்கள்ல இருந்து கும்பராசிக்கு Ippasi மாதம்ங்கிறது பெரும்பாலும் கொஞ்சம் சோதனைகளும் அதை தாண்டி வந்து அதை சமாளிக்கக்கூடிய வகையில ஒரு சில வாய்ப்புகளுமே வருது. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது உயர்வா இருக்கு, இது தாழ்வா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா, திட்டம் போட்டுட்டீங்கன்னா, யாரையும் வந்து நம்மள எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு புரிதலோடு ஈடுபடுறீங்க அப்படின்னா அழகா சமாளிச்சிட முடியுங்க. இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா முருகப்பெருமான கண்டிப்பா அனுதினமும் வழிபாடு செய்யணும். வீட்டுல காலையில மாலையில பூஜையில விளக்கேற்றி ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிங்க. மேலும் சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்க. குறிப்பா சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்யுங்க. இதோட இந்த மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது, அதே போல மதுபானம் சாப்பிடக்கூடாது. குறிப்பா கெட்டவங்களுடைய நட்பை துண்டிக்கணும், நல்லதையே நினைக்கணும். ஆன்மீக ரீதியா உங்களுடைய சிந்தனைகள் மேம்படுத்திக்கோங்க. சதா நேரமும் நாராயணா அப்படின்னு நினைக்கிறதுனால நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதோட உங்க ஜாதக கட்டத்துல குரு பகவான் எங்க இருக்கார், சனி பகவான் எங்க இருக்கார், சூரிய பகவான் எங்க இருக்காங்க, புதன் பகவான் எங்க இருக்காங்க, இதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
அந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, எந்த கிரகங்களோட கூட்டணியில இருக்காங்கிறதையும் பார்த்து சொல்லுங்க. இப்ப லக்னம்ங்கிறது 1ஆம் கட்டம், அதிலிருந்து கணக்கு போட்டுக்கோங்க. அதாவது கடிகாரம் சுற்றக்கூடிய பாதை அது 1, அதுக்கப்புறம் 2, அந்த மாதிரி கட்டங்கள். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி Ippasi மாதத்துல முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிட்டா இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், இனி வரக்கூடிய கஷ்டங்கள் உங்களை ஒண்ணுமே பண்ணாதுங்க. எல்லாத்துக்கும் மேல வியாழக்கிழமைகளை விரதம் இருந்து குரு வழிபாடு செய்யுங்க. அதே போல அணு தினமும் எப்படி முருகப்பெருமான வழிபாடு செய்றீங்களோ அதே போல குரு மந்திரமும் சொல்றதுமே சிறப்புங்க. ஓகேங்களா? ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு 108 முறை முடிஞ்சா கையில எழுதி எழுதி பாருங்க. ஓகேங்களா? சிறப்பா எழுதி வச்சுக்கோங்க. தினமும் பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பர்ஸ்ல ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம். இது கூட வந்து ரொம்ப முடியல அப்படின்னா நீங்க வந்து பூஜை அறையிலேயே எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தினமுமே உங்களுடைய நெற்றியில மஞ்சள் இட்டுக்கிறது சிறப்புங்க. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உடையது. மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறத்துல அந்த மஞ்சளை கொண்டு போய் நெத்தியில நீங்க வந்து திருநீர் போல இட்டும் பொழுது எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு வராதுங்க. குரு காத்தருள்வார். ஒரு எப்படி சொல்றது, ஒரு கவசம் மாதிரி உங்களை பாதுகாக்க தான் போறாருங்க. இருந்தாலும் அவருடைய அனுகிரகம் நமக்கு இன்னும் நிறைவா கிடைக்கணும், ஓரளவுக்கு தடுமாறக்கூடாது அப்படின்னா நினைச்சா குரு வழிபாடு சிறப்பை சேர்க்கும். ஸோ நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. aanmeegam சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.